என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும், சத்தியமே வெல்லும். எதுக்குங்கிறீங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாலு பேர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க my we three சம்மந்தமாக. ஃபர்ஸ்ட் டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் நான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். My we three இப்போடைய ஸ்டேட்டஸ் என்ன, my we three ஃபியூச்சரில் வருமா, my we த்ரீயோட இப்போ என்ன முத்திரை குத்தி வச்சிருக்கிறாங்க, எம்டி சம்மந்தமாக நிறைய கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல காத்திருக்கிறேன். அதாவது அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப உறுப்பினர்களில் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் இப்போ காத்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் நான் ஒரு பத்து நாளாக வீடியோ போடுறத போடாததுக்கு என்ன காரணம் அப்படிங்கக்கூடிய ஒரு டாப்பிக்கில் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, நண்பர்கள் நிறைய பேர் வந்து சோகத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய நிறைய தகவல் வந்திருக்கு. அதில் குறிப்பாக ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் போட்ட வீடியோவில் ஒரு மூணு நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க. லதா கவிதான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சதுரங்க வேட்டையில் வந்து தலை my we three கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லதா கவிதா வந்து அவ்வளவுதானா my we three video போடுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜெகதீசன் அதே மாதிரி கேட்டிருக்கிறாரு. இன்னொரு நண்பரும் கேட்டிருக்கிறாரு, தயாளன் மயிலாடுதுறையிலேருந்து. ஸோ எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயத்தை நான் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணுறேன்னு காத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்லேருந்து இந்த நிறுவனம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்பில் நம்ம பல வீடியோ போட்டிருக்கோம். இப்போதைக்கு உள்ள கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஹெர்பல் ப்ராடக்ட் தயாரிப்பு நிறுத்தியிருக்காங்க. அவருடைய ஹெர்பல் ப்ராடக்ட்டை வந்து விற்கிறதுக்கு அனுமதி கொடுக்கல தமிழ்நாடு அரசு. அதனால படிப்படியாக கடைகளை மூடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து அவர் வந்து கை கைது வாரண்டிலேருந்து மீண்டும் இப்போ வெளியில வந்திருந்தாலும் கூட கம்பெனி திறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் சத்தியமான ஒரு உண்மை. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும்னு சொன்னோம்ல, அந்த விளம்பரம் என்னன்னு விவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்மத்துக்கு எப்பவுமே சோதனை வந்துகிட்டே இருக்கு. உண்மையா பேசுறவங்க, நியாயமா நடக்கிறவங்களுக்கு சோதனை வரும். கடைசியில சத்தியமே சத்தியமேவே ஜெயதேவாங்க, சத்தியமே ஜெயிக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புல தான் நம்ம வந்து எல்லாத்தையும் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஸோ நம்பிக்கை நட்சத்திரமா இருந்தக்கூடிய இந்த my we த்ரீக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு முடிவு, சோகமான ஒரு நிலவரம் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. அதே அடிப்படையில் ஒரு வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொன்னாக்கா இஓடபிள்யூ அதிகாரியும் தமிழ்நாடு அரசும் அதாவது நீதி அரசு மனசு வச்சா மட்டும்தான் முடியும்னு ஒரு சாரார் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ரிசர்வ் பேங்கோடைய ரூல்ஸ் படி முறைகேடு இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. முறைகேடுகளில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவரங்கள் வந்ததுனால தான் அவர் கைது வாரண்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. அவர் வெளியில வந்துட்டாலும் இப்போ வந்து ரிலாக்ஸேஷன் பெயிலில் வந்து அவர் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தர் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் my we three நிறுவனம் மீண்டும் இயங்குமா இயங்காதா அப்படிங்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸ் அந்த நிறுவனத்தில் நலுங்கிக்கிட்டு இருக்குது. என்னதான் இப்போ நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி இப்போதைக்கு திறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் ஒரே ஒரு ஆதரவு என்னன்னு கேட்டீங்கன்னா, Reserve Bank of India rules படி இந்த நிறுவனத்து மேலே தவறுகள் இருப்பின் இருந்துச்சுன்னா அவர் வந்து கண்டிப்பாக அவர் வந்து மீண்டும் அரசு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மீண்டும் அந்த கம்பெனியிலிருந்து ஃபுல் லாக்கு, அதாவது இன்னும் சொல்லப்போனால் அவருடைய வங்கி கணக்கில் வந்து இருக்கக்கூடிய அத்தனை அவ்வளோ பணத்தையும் அரசாங்கமே ஜப்தி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிற அடிப்படையில் மக்கள் முதலீடு செய்த பணத்துக்கு என்ன வழி அப்படின்னு இஓடபிள்யூ அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. எங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் பார்த்து விசாரித்து உங்களுக்கான நிறைய நியாயமான பணம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பலதரப்பட்ட வழக்குகள் அவர் மேலே வந்து நாலு பிரிவின் கீழே வழக்கு பண்ணி எதுக்காக பதிவு பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அரசாங்கத்துக்கு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நிறுவ நிறுவனத்தை நடத்தலை, மருந்து கட்டுப்பாட்டு நிறுவனத்தோட அவருடைய ஹெர்பல் ப்ராடக்டை வந்து பயன்படுத்தலை, விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் வந்து விளம்பர சட்டத்திட்டத்தின்படி இருக்குதா, இப்படி பல திட்டங்கள்ல வந்து அவர் குழப்படியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறதுனால தமிழ்நாடு காவல்துறையும் இது வந்து இஓடபிள்யூ அதிகாரிகளும் தான் இதுக்கான தீர்வை வந்து எதிர்காலத்துக்கு எப்படி கொண்டு போகக்கூடிய வழங்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் காலம் தான் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அடிப்படையில் தான் நிறைய நண்பர்கள் வந்து சோக கதையை சொல்லியிருக்கீங்க. நண்பர்கள் என்னுடைய அந்த சோகத்தில் நான் மனப்பூர்வமாக அந்த ஏற்றுக்கிறவங்களுடைய இதை அதுக்காக நான் கடவுள்கிட்ட வந்து நான் பிரார்த்தனையும் பண்ணுறேன், உங்களுடைய மனசு அமைதி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஏதோ ஒன்று, அதாவது கிழக்க மே உதிக்கிற சூரியன் மேற்க உதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இடம் உதிக்க போகிறதில்ல. ஸோ எனிவே எது இருந்தாலும் சரிங்க, ஐஎஃப்எஸ், ஆருத்ரா, எல்ஃபின், எல்காம், பிஎஸ்சிஎல் அந்த மாதிரி நிறுவனத்து பதில அந்த நிறுவனத்துக்கு மத்தியில் இப்போ மைவித்திரியம் வந்துடுச்சோ அப்படிங்கக்கூடிய சந்தேகம் எல்லாத்துக்கும் வந்துடுங்கிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தான். அதன் அடிப்படையில் எப்போ அந்த நிறுவனம் மீண்டும் சூடு பிடிக்கும், எப்போ அந்த ஆப்பு கிடைக்கும், எப்போ அந்த நிறுவனம் இயங்கக்கூடிய செய்திகள் ஏதாவது தெரிஞ்சதுனாக்கா உங்கள்கிட்ட நான் சொல்லலாம், வேற யாருக்கிட்ட சொல்ல போறேன். அன்பு நண்பர்களே, தமிழ் சொந்தங்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அதுக்காக அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு வருத்தத்தை நான் சொல்கிறத மூலமாக வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் இதுதான் உண்மை அப்படிங்கக்கூடிய ஒரு நிலவரம் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்ட இணங்க இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அறுபத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வசந்தம் வீசுமா அப்படின்னு சொல்லிட்டு காலம் தான் பதில் சொல்லணும். அது வரைக்கும் நீங்கள் பொறுத்துருங்க. நல்லது செய்திகள் ஏதாவது வந்து நாங்கள் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.